தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
அனைவருக்கும் வணக்கம். காவிரி டெல்டா பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலம் அறிவிக்க வேண்டும் என வலியுறுத்தி 2013 துவங்கிய போராட்டம் திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி அருகே பெரியகுடி கிராமத்தில் அனுமதி இல்லாமல் அமைக்கப்பட்ட இயற்கை எரிவாயு எண்ணெய் எடுக்கிறேன் என்கிற பெயரில் ONGC அமைத்த கிணறு 2013 ஏப்ரல் 4ஆம் தேதி வெடித்து சிதறியது, தீப்பற்றி எரிந்தது. மதியம் 2 மணிக்கு பற்றிய தீயை பற்றி வெளியுலகத்துக்கு சொல்லவில்லை. இரவு 5 மணிக்கு பள்ளிவாசல் ஒளிபெருக்கி மூலமாக யாரும் அடுப்பு பற்ற வைக்காதீர்கள், விளக்கு ஏற்றாதீர்கள், தீப்பிடிக்கிற பொருட்களை கையில் எடுக்கக்கூடாது, தீப்பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது என்கிற செய்தியை சொன்ன பிறகு உடனடியாக கோட்டாட்சி தலைவரோடு நேரடியாக ஸ்தலத்திற்கு சென்று கேட்டோம். PD1, PD2 என்கிற 2 கிணறுகள் அமைக்கப்பட்டிருந்தது. PD1 கிணறு தமிழக அரசின் ஒப்புதல் பெற்று தோண்டப்பட்டு அது பயனற்ற நிலைக்கு சென்றுவிட்டது. தமிழக அரசின் அனுமதி இல்லாமலேயே PD2 கிணறு அமைக்கப்பட்டதாகவும் ஆசியாவிலேயே எந்த இடத்திலும் இல்லாத வகையில் அடர்த்தியான ஹைட்ரோ கார்பன் எரிவாயு வெளியேறி வெடித்து சிதறுகிறது எனவும் உடனடியாக இன்று இரவுக்குள்ளாக அடைத்து விடுவோம் என்று தெரிவித்தார்கள். திரும்ப கேட்டோம், இதை எப்படி திறக்கப் போகிறீர்கள் என்று. இதை சுற்றி 8 கிணறுகள் அமைக்கப்பட்டு அந்த 8 கிணறுகளில் இதோடைய அடர்த்தியை குறைத்துவிட்டு இந்த கிணறை நாங்கள் திறப்போம் என்று சொன்னார்கள். 8 இடங்களில் இப்படி அடர்த்தியான எரிவாயு வெளியேறினால் என்ன ஆகும் என்று கேட்டோம். அதற்கு பிறகு மாவட்ட ஆட்சியர் 3 முறை கூட்டம் நடத்தி இந்த கிணறுக்கு அனுமதி இல்லாமல் பெறப்பட்ட கிணறை உடனடியாக மூட வேண்டும், கிணறு அமைக்கக்கூடாது 8 இடங்களில் என்று அனுமதி கொடுக்க மறுத்தது. மீறி 2015 இந்த ஹைட்ரோ கார்பனுக்கு அருகாமையிலேயே விக்கிரபாண்டியத்தில் புதிய கிணறு அமைப்பதற்கு முதல் கட்ட மண் வேலைகள் செய்து கொண்டிருந்தார்கள். அன்றைக்கு அங்கே சென்று அந்த பகுதி விவசாயிகளோடு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டோம். ஆர்ப்பாட்டம் தான் நடத்தினோம். அந்த இடத்திலே கட்டுமான பொருட்களை உடைப்பதற்கு கூட வாய்ப்பு கிடையாது, எந்த ஒரு பொருள் சேதமும் கிடையாது. அவர்கள் அடிப்படை பணிகளை நிறுத்திவிட்டு வெளியேறிவிட்டார்கள். அந்த ஒப்பந்தக்காரர் பெயரில் ONGC நிர்வாகம் பின்புலமாக இருந்து காவல்துறையை தன் வசப்படுத்தி எங்கள் மீது பொய் வழக்கு போட்டு பொது சொத்துக்கு சேதம் விளைவித்ததாக வழக்கை பதிவு செய்தார்கள். இதனை எதிர்த்தும் ஹைட்ரோ கார்பன் எரிவாயு பேரழிவு திட்டங்களை காவிரி டெல்டாவில் அனுமதிக்க கூடாது என 2015 இதற்கு பிறகு தென்னிந்திய பசுமை தீர்ப்பாயத்தில் வழக்கு தொடர்ந்தோம். வழக்கை விசாரித்த நீதியரசர் ONGCக்கு தடை விதித்தார். இந்த தடையை எதிர்கொள்வதற்கு ONGC ஒரு வாரம் கழித்து PR Pandian 100 கோடி கேட்டு எங்களிடத்தில் மிரட்டினார், கொடுக்க மறுத்ததால் தவறான தகவலை சொல்லி தடை பெற்று விட்டார் என்று ஒரு எழுத்துப்பூர்வமான ஒப்புதலை நீதிமன்றத்தில் கொடுத்தது. அன்றைக்கு எதிர்பாராத விதமாக இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியுடைய மூத்த தலைவர் நல்லக்கண்ணு அவர்களும் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் வைகோ அவர்களும் அந்த நீதிமன்றத்திற்கு வேறொரு வழக்குக்காக வந்திருந்தார்கள். அப்பொழுது இந்த வழக்கின் விவரத்தை கேட்டு அதிர்ச்சி அடைந்த அவர்கள், நாங்கள் நேரடியாக வாதாடுகிறோம், எங்கள் அனுமதிக்க வேண்டும் என்று கேட்டார்கள். நீதிபதி அனுமதி கொடுத்தார். அந்த இடத்திலே அவர் வாதிட்ட போது உடனடியாக இந்த 100 கோடி கேட்டதற்கான ஆதாரம் கொடுக்காமல் ONGCக்கான தடையை நீக்கக்கூடாது என்று அவர் நீதிமன்றத்திலே வாதாடினார். நீதிபதி அதை ஏற்றுக்கொண்டு ONGCக்கு விதிக்கப்பட்ட தடை தொடர்கிறது. PR Pandian 100 கோடி கேட்டு மிரட்டியதற்கான ஆதாரங்களை இந்த நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கிறவரிலும் ONGC தடை குறித்த வழக்கை விசாரிக்க முடியாது என்று நிறுத்தி வைத்து விட்டார். அதற்கு பிறகு ஒரு வாரம் கழித்து நான் பகிரங்க மன்னிப்பு கோருகிறேன், உலகளாவிய அளவில் ONGCக்கு மிகப்பெரிய நெருக்கடி ஏற்பட்டுவிட்டது, மத்திய அரசுக்கு நெருக்கடி ஏற்பட்டுவிட்டது, எனவே அதை தவறான வகையில் தடை விதித்திருப்பதை நீக்க வேண்டும் என்பதற்காக நாங்கள் இப்படி ஒரு அவசர கோலத்தில் இப்படி ஒரு அபாண்டமான குற்றச்சாட்டை சுமத்தி விட்டோம், மன்னிப்பு கோருகிறோம், பகிரங்கமாக இந்த வழக்கை திரும்ப பெறுகிறோம் என்று சொல்லி அதற்கு பிறகு நீதிமன்றம் ONGCக்கு தடையை நீக்கியது. 2017 இறுதி தீர்ப்பு வழங்கியது. மத்திய அரசும் மாநில அரசும் இனி காவிரி டெல்டாவில் எந்த ஒரு புதிய கிணறு அமைப்பதற்கோ, ஹைட்ரோ கார்பன் எரிவாயு எடுப்பதற்கோ, பாறை எரிவாயு எடுப்பதற்கோ அனுமதி கிடையாது என்பதை நீதிமன்றத்தில் மத்திய அரசும் மாநில அரசும் 2014 ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்ததோடு மட்டுமல்ல, விரைவில் காவிரி டெல்டா பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவிக்கப்படும் என்கிற ஆதாரத்தோடு அந்த ஒப்புதல் கடிதம் கொடுக்கப்பட்ட பிறகு ONGCக்கு விதிக்கப்பட்ட தடை நீக்கப்பட்டு ஒட்டுமொத்தமாக 2020ஆம் ஆண்டு காவிரி டெல்டா பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவிக்கப்பட்டது. அதற்கு அடிப்படையாக விளங்கிய இந்த வழக்கை ONGC நிர்வாகம் தொடர்ந்து என்னை சிறையில் அடைத்து கொடுமைப்படுத்த வேண்டும், அங்கொன்றும் இங்கொன்றுமாக ONGC துரப்பண பணிகளை மேற்கொள்வதற்கான முயற்சியை மேற்கொண்ட போது துணிவோடு நின்று எங்கள் விவசாயிகள் எதிர்த்தோம் என்பதற்காக, என்னை எப்படியாவது சிறைக்கு அனுப்ப வேண்டும் என்பதற்காக வக்ர புத்தியோடு ONGC செயல்பட்டு வந்தது. அதனுடைய விளைவு எனக்கு கடந்த நவம்பர் 6ஆம் தேதி, எனக்கு டிசம்பர் 6ஆம் தேதி திருவாரூர் நீதிமன்றத்தில் எனக்கு 13.5 ஆண்டுகள் நீதிமன்ற தண்டனை விதித்து தீர்ப்பு வழங்கியது. என்னோடு சேர்த்து மொத்தம் 22 பேர், 2 பேர் இறந்து விட்டார்கள். 20 பேரில் 18 பேரை விடுதலை செய்தார்கள். என்னையும் அந்த விக்கிரவாண்டிய ஊராட்சி மன்ற தலைவர் செல்வராஜுவையும் 13 ஆண்டுகள் தண்டிப்பதாகவும் 13,000 ரூபாய் அபராதம் செலுத்த வேண்டும் என்று எதிர்பாராத வகையில் ஒரு தீர்ப்பை வழங்கினார்கள். அந்த தீர்ப்பை மதித்து சிறையில் அடைக்கப்பட்டோம், மேல்முறையீடு செய்தோம். ஒட்டுமொத்த தமிழக விவசாயி நமது ஐயா கண்ணு அவர்கள் உட்பட அனைத்து தலைவர்களும் களத்திலே இறங்கி போராடினார்கள். பல்வேறு அமைப்புகள் எங்களுக்கு ஆதரவு தெரிவித்தன.
நமது மரியாதைக்குரிய மூத்த வழக்கறிஞர் சென்னை ராகவாச்சாரியார் அவர்கள் இந்த வழக்கை அவசர வழக்காக தொடுத்து உயர்நீதிமன்றம் எங்களுக்கு இன்றைக்கு பிணை வழங்கி விடுதலை செய்யப்பட்டிருக்கிறோம். இதற்காக எங்களுக்கு துணை நின்ற வழக்கறிஞர், மூத்த வழக்கறிஞர் மரியாதைக்குரிய ராகவாச்சாரியார் அவர்கள், ஐயாக்கண் உட்பட அனைத்து விவசாய சங்க தலைவர்கள், அனைத்து கட்சியினுடைய அமைப்புகளுடைய தலைவர்கள், எங்களுக்கு ஆதரவு தந்த சக விவசாய சங்க அமைப்புகள், உழவர்கள் அத்தனை பேருக்கும் அவர்கள் பாதம் தொட்டு வணங்கி நன்றி கூறுகிறேன். இது எனக்கு எங்கள் இருவர் பேரும் விதிக்கப்பட்ட தண்டனை அல்ல, இது ஒட்டுமொத்த தமிழக விவசாயிகளுக்கு விதிக்கப்பட்ட தண்டனை. இது ஒட்டுமொத்த காவிரி டெல்டாவை அபகரிப்பதற்கான கார்ப்பரேட் கைகளுக்கு ஆதரவான தண்டனை என்கிற அடிப்படையில் இன்றைக்கு நாங்கள் விடுவிக்கப்பட்டிருக்கிறோம். விரைவில் நீதிமன்றத்தில் அந்த வழக்கு குறித்து ஒரு நல்ல தீர்வை எட்டுவதற்கு நீங்கள் எல்லாம் எங்களுக்கு ஆதரவு தர வேண்டும் என்று கேட்டு உங்களுக்கு நன்றியை சொல்லி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வேற என்ன பேசணுமா? வேற பேசணுமா?
விடமாட்டோம், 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 விடமாட்டோம்.
ஐயா ஐயா, தமிழ்நாடு ஏ சார் ஒரு நிமிஷம்.
கேள்வி கேட்கிறேன்.
உங்கள் மீது தொடுக்கப்பட்ட வழக்குக்கு திமுக அரசு தான் காரணம் நினைக்கிறீங்களா?
யார் காரணம் என்பது நான் யார் மீதும் குற்றஞ்சாட்ட விரும்பவில்லை. இந்த வழக்கு 10 ஆண்டு காலம் வழக்கு விசாரணை நடைபெற்றது. 10 முறை தீர்ப்புக்காகவே அழைப்பு விடுக்கப்பட்டது. கடந்த நவம்பர் 27ஆம் தேதி காலையில் 10:30 மணிக்கு தீர்ப்பு வழங்கப்படும் என்ற அறிவிப்பு வெளியிட்டு அழைத்தார்கள். 11:30 மணிக்கு தீர்ப்பு சொல்லப்போவதாக எங்களை காக்க வைத்தார்கள். 11:30 மணிக்கு அந்த தீர்ப்பு ஒத்திவைக்கப்பட்டது. அதற்கு பிறகு டிசம்பர் 4ஆம் தேதி தீர்ப்பு என்று சொன்னார்கள். முதல் நாள் இரவே நாளைக்கு தீர்ப்பு இல்லை, ஆகவே 6ஆம் தேதி மாலை 3 மணிக்கு வர சொல்லுங்கள் என்று தகவல் வந்தது. 6ஆம் தேதி மாலை 3 மணிக்கு சென்ற போது 18 பேரை விடுவித்துவிட்டு 2 பேரை குற்றவாளி என்றும் 13 ஆண்டுகள் தண்டனை என்றும் 13,000 ரூபாய் தலா அபராதம் என்றும் தீர்ப்பளித்தார்கள். இந்த தீர்ப்பு அநீதியை நீதியாக வழங்கினார்களா என்கிற சந்தேகம் இருந்தது. ஆகவே உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்திருக்கிறோம். அரசும் உயர்நீதிமன்றத்தில் எந்த மறுப்பும் தெரிவிக்கவில்லை. திருவாரூர் மாவட்ட காவல்துறையும் எந்த மறுப்பும் தெரிவிக்காத நிலையில் விடுவிக்கப்பட்டிருக்கிறோம்.
ஐயா எப்பா எப்பா ஒரு நிமிஷம் இருப்பா,
பரவலா ஒரு கருத்து இருக்கு. விவசாய சங்கங்கள் அனைத்து சங்கங்களும் எல்லாம் ஒன்றிணைந்தா
இது கேள்வி கேட்கிறேன்.
ஒரு நிமிஷம்.
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
இல்லை, கேள்வி நீதிமன்ற வழக்கு கேள்வி.
விவசாய சங்கங்கள் அனைத்து சங்கங்கள் நிறைய இருக்கு. இவங்கெல்லாம் ஒன்றிணைந்தா ஒரு பெரிய எந்த பிரச்சனையா இருந்தாலும் முடிக்கலாம் அப்படிங்கிற ஒரு கருத்து அதிகமா நிலவுது. இந்த பிரச்சனையில எப்படி இருக்கு உங்களுக்கு? நீதிமன்றத்தில்
இன்றைக்கு டெல்டா மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தமிழகத்தில் இருக்கிறதும் விவசாயிகள் ஒன்றிணைந்திருக்கிறார். காரணம், இது ஒட்டுமொத்த விவசாயிகளுடைய போராட்டம் இன்றைக்கு கிராமங்கள் முழுமையும் தீவிரமடைந்திருக்கிறது, தமிழ்நாடு முழுமையிலும் தீவிரமடைந்திருக்கிறது. நிலங்களை அபகரிப்பதற்கும் மறுக்கும் விவசாயிகள் மீது குண்டர் சட்டத்தை போட்டு அடக்குவதும் சிறையில் அடைத்து கொடுமைப்படுத்துவதும் தொடர்கிறது. எனவே இதற்கு எதிரான போராட்டம் ஒட்டுமொத்த தமிழகம் முழுமையில் தீவிரமடைந்திருக்கிறது. இதனை ஒடுக்குகிற அச்சுறுத்துகிற வகையிலே தான் நானும் சிறை சென்று வந்திருக்கிறேன். ஆகவே இதற்காக எனக்கு ஒட்டுமொத்த தமிழக விவசாயிகளும் ஒன்று கூடி ஆதரித்ததனுடைய விளைவு இன்றைக்கு நீதிமன்றம் எங்களுக்கு பிணை வழங்கியிருக்கிறது. இடைக்காலமாக விரைவில் இறுதி தீர்ப்பையும் பெறுவதற்கான முயற்சியை நாங்கள் மேற்கொண்டிருக்கிறோம். அதற்கான நடவடிக்கையில் வெற்றி பெறுவோம் என்கிற நம்பிக்கை இருக்கிறது.
ஐயா, நாங்க என்ன கேட்கிறோன்னா, விவசாயி சேத்துல கை வச்சாதான் மற்றவங்களாம் சோத்துல கை வைக்க முடியும். அந்த விவசாயி போராடுவதற்கு ஜனநாயக நாட்டில் உரிமை இருக்குது. தமிழக முதலமைச்சர் தமிழ்நாட்டில் இருக்க எல்லா விவசாயிகள் மீது போட்ட எல்லா வழக்கையும் வாபஸ் வாங்கணும். அவர் சொல்றாரு, நான் விவசாயிக்காக தான் இருக்கிறேங்க முதலமைச்சர். அந்த முதலமைச்சர் இந்த கேஸையும் விட்ரா பண்றதுக்கு சாட்சிகள் வந்து அங்கே போய் யாரும் சொல்லாமல் இருக்கிறதுக்கு எல்லா வழக்கையும் தமிழ்நாட்டில் உள்ள எல்லா விவசாயிகளுக்கும் போட்ட ஆயிரக்கணக்கான வழக்குகளை வாபஸ் வாங்க வேண்டும் என்று கேட்கின்றோம். அதை செய்யவில்லை என்றால் விவசாயெல்லாம் ஒன்று சேர்ந்து சென்னையிலே சென்று போராடுவோம்.
ஓகே.
பஞ்சாப்ல பண்றாங்க. இந்தியா ஃபுல்லா.
கர்நாடகா, ஆந்திரா, பஞ்சாப், ஹரியானா போன்ற மாநிலங்களிலும் எங்களை விடுதலை செய்ய வேண்டி வலியுறுத்தி போராட்டங்கள் தீவிரமடைந்திருக்கிறது. ஒட்டுமொத்த தமிழகத்திலும் போராட்டம் தீவிரமடைந்தது. இதனை அடுத்துதான் நீதிமன்றத்தில் தமிழக அரசும் எங்கள் விடுதலைக்கு துணையாக இருந்திருக்கிறது. எனவே இந்த நேரத்தில் இது ஒட்டுமொத்த விவசாயிகளுக்கு விடப்பட்ட அச்சுறுத்தல், சவாலாக நினைக்கிறோம். எனவே விவசாயிகள் உரிமையை நிலைநாட்டுவதற்கு எங்கள் சிறை செல்வதால் மட்டும் நாங்கள் அஞ்சிவிடப் போவதில்லை. உயிரை கொடுத்தும் மண்ணை மீட்டெடுக்க நாங்கள் தயாராக இருக்கிறோம்.
விவசாயிகளை ஒடுக்குவது மத்திய அரசா மாநில அரசா?
இன்றைய தினம் அரசியல் குறித்து பேசுவதற்கு இடமில்லை.
கோர்ட்டுனா அப்புறம் நீ பேசுறியப்பா.
நீதிமன்ற இடைக்கால பிணை. எனவே அந்த அடிப்படையில் தான் இந்த கருத்துக்களை நான் பதிவு செய்கிறேன். அரசியல் ரீதியாக எந்த கட்சியையும் குற்றம் சாட்ட நான் விரும்பவில்லை.
ஓகே, நன்றி.